வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதல் படி KMDK மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் ஆதித்தமிழர் கட்சியின் சார்பில் கோவையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை நடத்தும் 12ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் நம்பர் 1 கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் வார நிகழ்வுகளில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் கலந்து கொண்டார். சேலம் வடக்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் ஆனக்கல் பாளையம் ரிங் ரோட்டில் ஈரோடு கிழக்கு மாவட்ட பொருளாளர் வேலுச்சாமி அவர்களின் நவலடியான் ஏஜென்சிஸ் எரிபொருள் நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். சேலம் BSNL அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்ற சேலம் BSNL ஆலோசனை கூட்டம் ஆலோசனை குழு தலைவர் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் தலைமையில் சேலம் BSNL பொது மேலாளர் ரவீந்திர பிரசாத் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் தலைமையில் சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லதம்பி மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சேலம் புறநகர் மாவட்டம் சங்ககிரி NH Srinivasa மகாலில் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வள்ளிக்கும்மி உலக சாதனை புரிந்த மகளிருக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் மாநில பொருளாளரும் கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவருமான KKC Balu அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வள்ளிக்கும்மியில் கின்னஸ் சாதனை புரிந்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பட்டாசு ஆலைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டதை அடுத்து 200க்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் மூடல். விதிமீறல் கண்டுபிடிக்கப்பட்டால் ஆலைகளின் உரிமம் உடனடியாக ரத்தாகும் என்பதே இதற்கு காரணம் என தகவல். மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் CBI விசாரணையை தொடங்கியது. காவலர்கள் அவரை தாக்கிய இடங்களில் ஆய்வு. CBI DSP Mohit Kumar தலைமையிலான குழுவில் 6 பேர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். SP Sandesh, ADSP, DSP ஆகியோரும் உடனிருந்து விளக்கம் அளிக்கின்றனர்.
8 இடங்களில் புதிய சிறு துறைமுகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு திட்டம். முகையூர், பனையூர், மரக்காணம், சிலம்பிமங்கலம், வானகிரி, விழுந்தமாவடி, மணப்பாடு, குமரி கடற்கரை ஆகிய 8 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இங்கு துறைமுகங்களை உருவாக்க தனியார் முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது தமிழ்நாடு அரசு. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து டிராகன் விண்கலத்தில் பூமிக்கு புறப்பட்டார் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா. ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் ஆராய்ச்சிக்காக விண்வெளிக்கு சென்ற சுபான்ஷு மற்றும் குழுவினர் 22 மணி நேரம் பயணம் மேற்கொண்டு நாளை பிற்பகல் 3 மணி அளவில் கலிபோர்னியா கடற்பகுதிக்கு வந்தடைவார்கள் என நாசா தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.